வணக்கம் நண்பர்களே. மினிஸ்டர் ஒயிட் என்ற மிகப்பெரிய ஒரு ஆடை நிறுவனம், அதாவது பாரம்பரியமான வேஷ்டி சட்டைகளை தயாரிக்கிற முன்னணி ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் தனது 50வது கிளையை நெல்லையில் இருக்கக்கூடிய பாரம்பரியமிக்க ரத வீதிகளில் ஒன்றான கீழ ரத வீதியில் இன்னைக்கு தொடங்கியிருக்காங்க. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மினிஸ்டர் ஒயிட் பிராண்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பிராண்டு. ஏன்னா அந்த வேஷ்டி சட்டை வந்து நவீனப்படுத்தி கொடுத்ததுல ஒரு பேர் வாங்கின ஒரு நிறுவனம். அப்பேற்பட்ட நிறுவனம் இன்னைக்கு ஆடிப்பெருக்க முன்னிட்டு இன்னைக்கு கடையை திறந்திருக்காங்க. அது ஒரு பாரம்பரியமான ஒரு திருவிழா நாளான ஆடிப்பெருக்கு எல்லாமே பெருகும் அப்படின்னு நம்புவாங்க. அந்த நாளில் திறந்திருக்காங்க. இது கீழே ஒரு தட்டு, மேலே தட்டுன்னு ரெண்டு தட்டில் கடை, அதாவது மாடியோட சேர்ந்த கடை. அதில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. வேஷ்டி சட்டை மினிஸ்டர் ஒயிட்னால அதுக்கு ஒரு நேம் இருக்குது. அப்படிப்பட்ட கடையை இன்னைக்கு அதோட அதாவது இந்த கடையை இன்னைக்கு திறந்து வச்சு யாரும் பார்த்தீங்கன்னா, அதோட தலைமை செயல் அதிகாரியாக இருக்கக்கூடிய ஓட்டோ கிளாத்திங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தோட, அதாவது மினிஸ்டர் ஒயிட்டோட தாய் நிறுவனம் அது. அதோட நிர்வாக இயக்குனரும் தலைமைச் செயல் அதிகாரியுமான போத்திராஜ் தான் இன்னைக்கு திறந்து வச்சாரு. திறந்து ரொம்ப அருமையாக பேசியிருந்தாரு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சுதா பரமசிவம் அவர்கள், அதிமுக சேர்ந்த அவைத்தலைவர், அதுக்கப்புறம் பரணி சங்கரலிங்கம், அதுக்கப்புறம் முக்கிய நிர்வாகிகள், அது கல்லூர் வேலாயுதம் அது போன்ற அவரோட சேர்ந்து வந்திருந்தாங்க. அதே போல் இதே நேரத்திலேயே திமுக சார்ந்த உறுப்பினர்கள், அதாவது பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் அவரோட நெல்லை மாநகர மேயர் ராமகிருஷ்ணன் வந்திருந்தார். இப்படி திமுக அதிமுக நிர்வாகிகள் வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி மதிமுக நிர்வாகிகள் வந்திருந்தாங்க. நிஜாம் அவர், நிஜாமோட பையன் அவர் வந்திருந்தாரு. இப்படி எல்லா முக்கிய நிர்வாகிகள்லாம் கலந்துகிட்ட ஒரு நிகழ்வாகவே இந்த நிகழ்வு இருந்துச்சு. அது பல வணிக ரீதியான தலைவர்கள் வந்திருந்தாங்க. இந்த நிறுவனம் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் பேர் வாங்கின நிறுவனம். அது ஏற்கனவே நெல்லை மாநகரில் ரெண்டு கிளையை தொடங்கி நடத்திட்டு இருக்காங்க. இப்போ மூன்றாவது நிறுவனமா, மூன்றாவது கிளையா இந்த நிறுவனம் வந்து இங்கே தொடங்கியிருக்காங்க. இது குறித்து அவர் தலைவர் போத்திராஜ் கூறும்போது,
And Readymade shirts, white shirt, particular white shirts and வெட்டிங்குக்கு உண்டான மணமகனுக்கு உண்டான வேட்டி சட்டைகள், துண்டுகள். இது இல்லாமல் மேட்சிங் காம்போ. மேட்சிங் காம்போங்கிறது என்னென்னா கலர் ஷர்ட்டு, தோத்தி வந்து ஃபேன்சி பார்டரு. இது வந்து ஜென்ரலாக இன்றைக்கு உள்ள யங்ஸ்டர்ஸு மெயினாக வந்து முக்கியமான திருமண நிகழ்ச்சிகள், இதுக்கு வந்து குரூப்பாக எடுக்கிறவங்களுக்காக உருவாக்கப்பட்டது. இது வந்து இப்போ ட்ரெண்டில் இருந்துகிட்டு இருக்குது. இந்த மேட்சிங் காம்போ வந்து ட்ரெண்டில் இருக்குது. இது இல்லாமல் மெயினாக மணமகனுக்கு உண்டான பட்டு வேஷ்டிகள் கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப் டு ஒரு 60,000 வரைக்கும் வேட்டி சட்டைகள் எல்லாம் இருக்குது. இது வந்து எங்களோட மெயின் ஐட்டங்கள். இது இல்லாமல் மற்ற ஃபேப்ரிக்ஸு, இன்னர்வேர், உள்ளாடைகள், கலர் ஷர்ட்டுகள் எல்லாமே இருக்குது. மேக்ஸிமம் இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் வேர் தான். மினிஸ்டர் ஒயிட்டை பொறுத்தவரை இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் வேர் தான். இது வந்து நம்ம சொந்த ஊரான திருநெல்வேலியில் வந்து இது நாங்கள் வந்து 50வது ஷோரூம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து எங்களுக்கு ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். நாங்கள் ஏற்கனவே இது எதிர்பார்த்து தான் நாங்கள் திருநெல்வேலியில் வந்து 50வது ஷோரூம் பண்ணணுங்கிறது நாங்கள் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடியே பிளான் பண்ணோம். அதன்படி இன்னைக்கு வந்து இதை இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு ஒரு நல்ல நாளில் நாங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
இதுக்கு வந்து திருநெல்வேலி மக்கள் வந்து எங்களுக்கு ஒரு பேராதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 50வது பிரான்ச்சு. ஏன்னா எங்களை வளர்த்து விட்ட ஊர் வந்து இந்த ஊர் தான். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட நாங்கள் இந்த ஊருக்கு வந்து 86இல் நாங்கள் போத்தி ஷோரூம் ஸ்டார்ட் பண்ணது. மோர் தென் கிட்டத்தட்ட ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. 40 வருஷம் வந்து இந்த மண்ணில் இருந்து தான் நாங்கள் வளர்ந்தோம். ஸோ அந்த மக்களுக்கு ஒரு ஏதாவது ஒன்று நல்லதை பண்ணணுங்கிறக்காக மினிஸ்டர் ஒயிட் வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஓகே.